இசையமைப்பாளர் இளையராஜா தமிழ் சினிமாவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தன்னுடைய மயக்கும் இசையால் ரசிகர்கள் மனதை கொள்ளையடித்து வருகிறார். இவரை இசை கடவுள் என கொண்டாடும் பல ரசிகர்கள் உள்ளனர். அன்னக்கிளி படத்தில் இசையமைப்பாளராக தன்னுடைய கெரியரை துவங்கிய இவர் இதைத் தொடர்ந்து மிக குறுகிய காலத்தில் உச்சத்தை அடித்தார். எண்பது மற்றும் தொண்ணூறு காலகட்டங்களில் இவர் இசையில் வெளியான பாடல்களை பெரும்பாலும் அதிகம் வரவேற்பை பெற்றது. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பிற மொழிகளிலும் இசையமைத்துள்ள இளையராஜாவுக்கு உலக அளவில் ஏராளமான ரசிகர்கள் உள்ளனர் என்பது நாம் அறிந்ததே. இவரின் பாடல்களுக்கு இருக்கும் வரவேற்பு காரணமாகவே பல இளம் இசையமைப்பாளர்கள் மீண்டும் இவருடைய பாடலை ரீகிரியேட் செய்து தங்களுடைய படங்களில் வைப்பதை வழக்கமாக வைத்துள்ளனர். அப்படி இடம்பெறும் பாடல்கள் மிகப்பெரிய அளவில் கவனம் பெறுகிறது. ஆனால் இளையராஜா இப்படி பயன்படுத்தப்படும் பாடல்களுக்கு தொடர்ந்து தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார். இதற்கு எதிராக வழக்கு தொடர்வதையும் வழக்கமாக வைத்துள்ளார். காரணம், தான் இசையமைத்த பாடல்களின் காப்புரிமை தன்னிடம் இருப்பதாகவும் தன் பாடல்களை திரைப்படங்களில் பயன்படுத்தினால் அதற்கு தன்னிடம் உரிய அனுமதி கேட்க வேண்டும் என கூறி வந்தனர். மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் இவர் இசையமைத்த குணா படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடலை பயன்படுத்துவதற்காகவும் வழக்கு தொடர்ந்தார். அதேபோல் மற்ற சில படங்களில் பாடல்களை பயன்படுத்தியதற்காகவும் தன்னுடைய எதிர்ப்பை இளையராஜா வழக்கறிஞர் மூலம் நோட்டீஸ் அனுப்பி வெளிப்படுத்தியுள்ளார். இளையராஜாவின் இந்த செயலை விமர்சிக்கும் விதமாக பல தயாரிப்பாளர்கள் தங்களின் எதிர்ப்பையும் தொடர்ந்து தெரிவித்து வருகின்றனர். ஒரு படத்திற்கு இசையமைக்க இளையராஜா பணம் வாங்கிவிட்டால் அந்த பாடல்கள் தயாரிப்பாளருக்கு தான் சொந்தமே தவிர இளையராஜாவுக்கு சொந்தமில்லை என கூறி வந்தார். வைரமுத்துவும் இது குறித்து மிகவும் காட்டமாக பல மேடைகளில் விமர்சித்து பேசியுள்ளார். இந்நிலையில் தன்னுடைய இசையால் நிகழ்ந்த மேஜிக் பற்றி இளையராஜாவே சமீபத்திய பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். அதில் ஒரு பாடல் என்பது தனி மனிதனுக்குள்ள என்ன செய்யும் என நீங்கள் நினைக்கிறீர்கள் என தொகுப்பாளர் எழுப்பிய கேள்விக்கும் என்னென்ன செய்யணுமோ அதை செய்து கொண்டு இருக்கிறதா என சிரித்தபடி பதிலளித்தார் இளையராஜா. பின்னர் பாடல் என்பது கலையின் வெளிப்பாடா இல்லை அதற்கு அப்பாற்பட்டதா என்கிற கேள்விக்கு பதிலளித்த இசைஞானி, இவருக்கு ஒரு அப்பாற்பட்ட சக்தி இருக்கிறது என்றுதானே உணர்கிறீர்கள், அதுதான் உண்மை. உங்களை இந்த டியூன்ல நான் கட்டி போடுகிறேன்னு இசையமைப்பதில்லை. நான் ஹார்மோனியம் முன்பு ஏதோ வாசிக்கிறேன், அது உங்களை வந்து சேருகிறது. உதாரணத்திற்கு ஒரு கர்ப்பிணி பெண்ணின் வயிற்றில் உள்ள சிசு அசைவே இல்லாமல் இருந்த போது என்னுடைய திருவாசகம் இசை உயிரை கொடுத்திருக்கிறது. குழந்தை அசைவில்லை என தெரிந்ததும் மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்ய சென்ற போதும் எனக்கு திருவாசகம் கேட்க வேண்டும் என அந்த தாய் கேட்டதும் அந்த திருவாசகத்தை பிளே செய்ததும் குழந்தைக்கு உயிர் வந்திருக்கிறது. திருச்சூரில் தூக்கமே வராமல் மதம் பிடிக்கும் நிலைமைக்கு சென்ற யானைக்கு மலையாளத்தில் நான் இசையமைத்த தாலாட்டு பாட்டை யானை பாகன் பாடியதை கேட்டதும் அந்த யானை தூங்கிவிட்டது.
இது எப்படி சாத்தியமாகும்? அதே போல் ஒரு டூரிங் தியேட்டரில் நான் இசையமைத்த ஒரு குறிப்பிட்ட பாடல் வரும்போது மட்டும் அதை கேட்க காட்டுக்குள் இருந்து ஒரு யானை கூட்டம் தினசரி வந்துள்ளது. வரும் வழியில் உள்ள வயல் வெளிகளையும் பயிர்களையும் சேதாரம் செய்யாமல் தியேட்டர் முன் வந்து அந்த பாடல் வரும் வரை காத்திருந்து அதை கேட்டுவிட்டு மீண்டும் காட்டுக்குள் சென்றிருக்கிறது. வைதேகி காத்திருந்தாள் படத்தில் இடம்பெற்ற ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு பாடலை கேட்கதான் அந்த யானை கூட்டம் வந்திருக்கிறது. உலகத்துல எந்த தலை சிறந்த கம்போசருடைய வாழ்க்கையிலாவது இது நடந்திருக்கா? அது எனக்கு நடந்திருக்கிறது என்றால் அது இசைக்கும் அப்பாற்பட்ட சக்தியால் தான். இதை நான் சொன்னால் அவருக்கு கௌரவம் ஜாஸ்தின்னு சொல்வார்கள். எனக்கு வராம வேற யாருக்குடா வரும்? கர்வம் எனக்கு தாண்டா வரணும். எனக்கு தான் திமிரு ஜாஸ்தியா இருக்கணும். ஏனென்றால் உலகத்தில் யாரும் செய்யாததை செய்ய முடியாததை நான் செஞ்சுட்டு இருக்கேன். இதை நினைக்கும் போது எனக்கு திமிரு இல்லாம இருக்குமா? எனக்கு திமிருன்னு சொல்றவனுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நல்லா ஒரு வேலையை செய்தால்தான் கர்வம் வரும். நீ ஒண்ணுமே செய்யாமல் இருந்துட்டு அவனுக்கு மட்டும் கர்வம் இருக்குன்னு சொன்னா இருக்கதான் செய்யும். விஷயம் இருப்பவனிடம் கர்வம் இருக்காதா என இளையராஜா பேசியிருக்கிறார். அவருடைய இந்த பேட்டி வைரலாகி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.